ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அங்கே உங்கள் ஊர்லேயும் மழையா சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி மழை பெய்யுதுன்னு. எனக்கு இப்படி மழை பெய்கிறத பார்க்கும்போதெல்லாம் என்ன பயம்னா, ஏதாவது ஸ்னேக் வந்துருமோன்னு தான் ரொம்ப பயப்படுவேன். ஏன்னா சுற்றி மரங்களாக இருக்கா, அதனால். மழைக்கு இதமாக பார்த்தீங்கன்னா பால் கொழுக்கட்டை பண்ணிட்டேன். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த வீடியோவே எடுத்தேன். வாங்க இது எப்படி இருக்குன்னு எங்கள் பாப்பா சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லும்.
அள்ளி சாப்பிடுவேன்.
பாப்பா எப்படியா இருக்குது?
கம்மியா இருக்குமா?
ஒரு 1 இயருக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 கிராம் பூண்டே பார்த்தீங்கன்னா ஒரு 12 ரூபாய் இவ்வளோ தான் வந்துச்சு. இப்போ பாருங்கள் 40 ரூபா. 80 கிராம் இருந்தது, இது 40 ரூபாயாம். 100 கிராம்னா 50 ரூபா சொன்னாங்க. என்னதான் காசு கம்மி கம்மியாக செலவு பண்ணாலும் எப்படினாலும் வந்துடுதுங்க. ஒரு நாள் செலவு மட்டும் 300 தாண்டுது. உங்கள் வீட்டில் அப்படியான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.